GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன்
நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாள் தியானத்தின் தலைப்பாக பரிசுத்தமாக வாழ்ந்தால். 2 கொரிந்தியர் 6:17. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதல் தியான பாடமாக 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தை படிப்போம். தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். அனுகிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் கனத்திலும் கனவீனத்திலும் துர்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தர் எண்ணப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும் துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவர்களாகவும் ஒன்றும் இல்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். கொரிந்தியரே, எங்கள் வாய் உங்களோட பேச திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது. எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கமடையவில்லை, உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெருக்கமடைந்திருக்கிறது. ஆதலால் அதற்கு பதிலீடாக நீங்களும் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதுகின்ற ஒரு கடிதம். எப்படி விசுவாசிகள் மற்ற ஜனங்களோடு இந்த உலகத்திலேயே பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று நல்ல ஆலோசனை கூறுகிறார். பிரியமானவர்களே, நாம் பரிசுத்தராகிய தேவனோடு ஐக்கியமாய் இருப்பதின் பெயர்தான் பரிசுத்த வாழ்க்கை. நாம் பரிசுத்தமாக வாழ்கின்றோமா? நாம் பரிசுத்தராயிருக்கிற தேவனோடு ஐக்கியமாய் இருக்கின்றோமா என்பது போன்ற கேள்விகள் எழுவது இயற்கை. எப்படி நாம் இதை கண்டறிவது? முதலாவதாக, நாம் பரிசுத்தமாக வாழ்கின்றோம் என்றால் பாவமான செயல்களோடு அல்லது பாவங்களோடு நாம் சமரசமாகி போக முடியாது. சில தவறுகளையோ குறைவுகளையோ பாவ சுபாவங்களையோ பாவ சிந்தனைகளையோ நம்முடைய வாழ்க்கை முறையாக்க முடியாது. சிலரை நாம் பார்த்திருப்போம், வழக்கம் போல ஆராதிப்பார்கள், வழக்கம் போல ஜெபம் செய்வார்கள், வழக்கம் போல் ஊழியம் செய்வார்கள். அதுபோல சில தவறான சுபாவங்களும் தவறான பழக்க வழக்கங்களும் வழக்கம் போல் அவர்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது பரிசுத்த வாழ்க்கை அல்ல. தேவ உறவுடன் வாழும் எவரும் தங்களுடைய தவறான சுபாவங்களையும் செயல்களையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அவற்றோடு மன உறுத்தல் இல்லாமல் நாம் தொடர்ந்து வாழ முடியாது. அதுபோல பரிசுத்தமாக வாழ்கின்ற எவரும் பரிசுத்தத்தை பற்றி கவலைப்படாத மனிதர்களோடு நெருங்கிய ஐக்கியத்தோடு வாழ முடியாது. சிலர் தங்களை பரிசுத்தமாக வாழ்கின்றவர்களாக அடையாளம் காட்டினாலும் பாவத்தோடு இசைந்து வாழ்கின்றவர்களோடு எந்த மன உறுத்தலுமின்றி ஆழமான உறவுகளோடு இருப்பார்கள். நாம் பரிசுத்தமாக வாழ்வதால் பரிசுத்தமாக வாழாத எவரோடும் இனி தொடர்பில்லை என்று கூற முடியாது. பாவிகளோடும் நாம் பல சூழ்நிலைகளில் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை ஏற்படும். அதே வேளையில் பாவத்தை குறித்து கவலைப்படாதவர்களோடு மன ஐக்கியத்தோடும் தோழமையோடும் வாழ்வது என்பது வேறு. இதைதான் 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் முழுவதும் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய கொரிந்து திருச்சபைக்கு எப்படி பரிசுத்தமாக இந்த உலகத்திலேயே மற்றவர்களோடு வாழ்வது என்பதை ஆலோசனையாக கூறுகிறார். தேவ வழிகளில் நடவாமல் உலக பிரகார வழிகளில் நடப்பவர்களோடு நாம் தோழமைக்காக இணைந்து நடந்தால் நம்முடைய பரிசுத்த நோக்கங்களை நிறைவேற்ற முடியாது. எல்லாரையும் நேசிக்க வேண்டும், ஆனால் எல்லாரோடும் இசைந்து வாழக்கூடாது. தேவனோடு நாம் உண்மையான ஐக்கியம் உடையவர்களாக வாழும்போது அவருக்கு பொருந்தாத விதமான வாழ்க்கை முறைகளை விட்டு விலகாமல் இருக்க முடியாது. பரிசுத்தராகிய தேவனோடு ஐக்கியமாயிருந்தால் பாவத்தோடு இணைந்து வாழ்கிறவர்களோடு ஐக்கியமாக வாழ இயலாது. சிந்தியுங்கள் அருமையானவர்களே. வழி தவறி செல்வோரை வெறுக்காதே, ஆனால் அவர்களின் வழிகளை ஒருபோதும் விரும்பாதே என்பது முதுமொழி. ஜனங்களின் பாராட்டை பற்றி நாம் வாழ வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் கற்றுத்தருகிறது. 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் வசனம் 4 சொல்லுகிறது, சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்து அறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். 1 தெசலோனிக்கேயர் முதல் 13 வசனங்களை படித்து பார்த்தால் இப்படி சொல்லுகிறது, சகோதரரே, நாங்கள் உங்களிடத்தில் பிரவேசித்தது வீணாய் இருக்கவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி முன்னே பிலிப்பி பட்டணத்திலே நாங்கள் பாடுபட்டு நிந்தை அடைந்திருந்தும் வெகு போராட்டத்தோட தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தோம். எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை, அது கபடுள்ளதாயும் இருக்கவில்லை. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்து அறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. தேவனே சாட்சி. நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாய் இருக்கக்கூடியவர்களானாலும் உங்களிடத்திலாவது மற்றவர்களிடத்திலாவது மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை. உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம். பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாக இருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததும் அல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்கள் ஆனபடியினாலே எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருந்தோம். சகோதரரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கும். உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தோம்.
விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழை இன்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி. மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவருக்கும் புத்தியும் தேர்தலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. பிரியமானவர்களே, சில தேவ ஊழியர்கள் மேல் ஜனங்களுக்கு நல்ல அபிமானமும் நல்ல மதிப்பும் உள்ளது. எதற்காக அந்த அபிமானமும் அந்த மரியாதையும்? அவர்கள் ஜனங்களுக்கு நிறைய நல்ல காரியங்களை செய்கின்றார்கள். மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், சமூக சேவை மையங்கள் என நிறைய கட்டி சமுதாயத்திற்கு நல்ல பயனுள்ளவர்களாக இருக்கின்றனர். ஏனென்றால் இவைகள் ஜனங்களுக்கு நல்ல பிரயோஜனமான விஷயங்கள். இவர்கள் பாராட்டத்தக்கவர்களே. ஆனால் இவ்விதம் பாராட்டு பெறும் சிலர் தேவனுடைய பாராட்டை பெற முடியாது என்பதை இந்த அதிகாரம் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஜனங்கள் இப்படிப்பட்ட நல்லவர்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகின்றனர். ஆனால் தேவனோ அவர்களை எண்ணி விசனப்படுகிறார். ஏனென்றால் அவர்கள் ஜனங்களின் பாராட்டுதலை பெறுவதற்கு தகுதியான காரியங்களை செய்தாலும் தேவனால் பாராட்டு பெறும் காரியங்களை செய்யவில்லை. தேவ ஊழியர்களை கர்த்தர் பிரதானமாக எதற்கு அழைத்து அனுப்புகின்றார்? அவர்களிடம் ஆண்டவர் முக்கியமாக எதை எதிர்பார்க்கின்றார்? அவர்கள் சத்தியத்தை பேச வேண்டும். ஜனங்களின் பாவங்களை அறிய சுட்டிக்காட்டி அவர்களை ரட்சிப்பிற்கு நேராக வழி நடத்த வேண்டும். அவர்களை கர்த்தருக்கேற்ற சத்தியத்தில் நடத்தி சாட்சிகளாக நிறுத்த வேண்டும். இந்த ஊழியர்கள் இவற்றை அநேகர் சரியாக செய்வதில்லை. சத்தியத்தை சரியாக போதிப்பதில்லை. எது ஜனங்களுக்கு மிக மிக தேவை என்று நினைத்து இயேசு சிலுவையில் ஜீவனை கொடுத்தாரோ அதை அவர்கள் உரிய விதமாக பேசவில்லை. உண்மையை பேசுவதற்காக அனுப்பப்பட்ட ஊழியர்கள் கர்த்தருடைய பெயரில் நிறைய பொய்களை சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, யோசியுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் முக்கியமாக ஊழியத்தை செய்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் ஒவ்வொருவரும் மீண்டும் மீண்டும் படித்து அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சத்தியம். அது உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்தின் 9வது வசனத்தை படித்து பார்த்தால், உங்களில் ஒருவனுக்கும் நாங்கள் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தோம். வேலை செய்து பிரசங்கிக்கக்கூடிய ஆண்டவருடைய சத்தியத்தை பிரசங்கிக்கக்கூடிய ஊழியக்காரர்களாக அந்த காலத்திலே அப்போஸ்தலர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் படிக்கிறோம். விசுவாசிகளாக உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு ஜனங்களாகி நீங்களும் சாட்சி, தேவனும் எங்களுக்கு சாட்சி என்று சொல்லி அந்த மிஷனரியாகிய அந்த அப்போஸ்தலனாகிய பவுலும் அவரை சார்ந்த ஊழியக்காரர்களும் சொல்லுகிறார்கள். இன்று நீங்களும் நானும் சொல்ல முடியுமா? நான் பணம் வாங்குவதில்லை, காணிக்கைக்காக ஊழியம் செய்வதில்லை, நான் என்ன செய்கிறேனோ அதை ரட்சிப்புக்கு நேராக ஜனங்களை வழிநடத்தும்படியாக தான் வேலை செய்கிறேன். நான் உங்களிலே பாரமாக இராதபடிக்கு இரவும் பகலும் நான் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தேன். இதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி என்று சொல்ல முடியுமா? அப்படி என்றால் நீங்கள் ஜனங்களின் பாராட்டை பெறுகிறவர்களாக நிச்சயமாக இருப்பீர்கள். எத்தனை பேரை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி செல்கின்ற சுவிசேஷகர்களாக, மிஷனரிகளாக, போதகர்களாக, ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அன்பானவர்களே, உலகம் பாராட்ட நிறைய நியாயம் உள்ளது. ஆனால் பாராட்ட தேவனுக்கு காரணம் கிடைக்க வேண்டும். ஏனென்றால் சத்தியத்தை இரண்டாம் இடத்தில் வைத்துவிட்டு ஜனங்களுக்கு 1000 நன்மைகள் நாம் செய்தாலும் ஆண்டவருடைய பார்வையில் அவைகள் குப்பைகளாகவே கருதப்படுகிறது. ஏனென்றால் தேவ ஊழியரின் மிக முக்கிய கடமை என்பது சத்தியத்தை சரியாக பேச வேண்டும், சத்தியத்தின்படி சரியாக நாம் வாழ வேண்டும். அங்கே தோல்வி கண்ட ஊழியர்கள் சமூக மேம்பாட்டிற்காக ஆயிரம் ஆயிரம் செய்தாலும் தேவன் அவர்களை பாராட்ட முடியாது. சிந்தியுங்கள். தவறானவர்களும் பிறருக்கு நல்லதை செய்ய முடியும். நல்லவர்கள் மட்டுமே பிறருக்கு நல் வழி காட்ட முடியும். அப்படி வாழுவோமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தமாக நாங்கள் வாழ வேண்டும். ஜனங்களின் பாராட்டுதலோடு நாங்கள் வாழ வேண்டும். ஜனங்களின் சாட்சிகளோடும் தேவனுடைய சாட்சிகளோடும் நாங்கள் பிறருக்கு ஊழியம் செலுத்த வேண்டும். ரட்சிப்படையாத மக்களுக்கு ரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்த வேண்டும். அப்படி கிருபை செய்யும் இயேசுவின் மூலமே செபிக்கிறோம் தந்தையே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.